நடிகை monorama அவங்களுடைய மகன் காலமான செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் மிகப்பெரிய அதிர்ச்சியிலையும் வேதனைக்கும் உள்ளாக்கியிருக்கு. எவர்கிரீன் நடிகை monorama அவங்க 2015ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மறைஞ்சாங்க. இவங்களுக்கு ஒரே மகன் இருந்தாரு, பூபதி. அவருக்கு 70 வயசாச்சு. அவருக்கு உடல்நலக்குறைவு பாதிப்பு ஏற்பட்டு ரொம்பவே முடியாம இருந்தாரு. இந்த நிலையில அவரை சென்னையில சேர்த்திருக்காங்க மருத்துவமனையில சிகிச்சைக்காக. மூச்சு திணறல் பிரச்சனையால ரொம்பவே அவதிப்பட்டு வந்தாரு. கடந்த வாரம் தனியார் மருத்துவமனையில அவரை சிகிச்சைக்கு சேர்த்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சிகிச்சை பெற்று வந்த அவரு வீட்டுல ஓய்விலும் இருந்திருக்காரு. இந்த நிலையில தன்னோட அம்மா monorama பயன்படுத்திய கட்டில்லையே இன்னைக்கு காலையில அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படின்னு அவங்களுடைய குடும்பம் சொல்லியிருக்காங்க. நடிகர் விசு அவருடைய குடும்பம் ஒரு கதம்பம் படத்துல அறிமுகமான பூபதி அவரு அதுக்கப்புறமா சில படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சாரு. ஆனா சினிமாவுல அவருக்கு அவ்வளவு பெரிய இடமும் கிடைக்கல, அவ்வளவு பெரிய வாய்ப்பும் கிடைக்கல. ஆனா monorama அவங்க அந்த அளவுக்கு சினிமாவுல ரொம்ப பிரபலமா இருந்தாலுமே இவருக்கு அவ்வளவு பெரிய இடம் கிடைக்கல. மகனுக்காக தூரத்து பச்சை அப்படிங்கிற படத்தையும் monorama அவங்க தயாரிச்சாங்க. ஆனா அதுவும் எதுவுமே எடுபடல. சீரியல்ல சிலவற்றிலையும் பூபதி அவரு நடிச்சு பார்த்தாரு. ஆனா அதுலயும் அவ்வளவு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கல. இவரை திரையுலகில் அறிமுகப்படுத்தி பிரபலமாக்க monorama நிறைய முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது எல்லாமே ஒரு கட்டத்துல தோல்வி அடைஞ்சிட்டே இருந்துச்சு. சொல்ல போனா இவருக்கு எந்த ஒரு வாய்ப்பும் சரியா அமையாம போயிருச்சு, கிடைக்கல. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அது தோல்வி அப்படிங்கறதுனால அந்த ஒரு முயற்சியவே கைவிட்டுட்டாங்க. பூபதி அவருக்கு ராஜராஜன் அப்படிங்கிற மகனும் அபிராமி, மீனாட்சி அப்படிங்கிற மகள்களும் இருக்காங்க. இவரோட இறுதி சடங்கு நாளைக்கு நடக்க இருக்கு. monorama இல்லத்துல வைக்கப்பட்டிருக்க பூபதி அவருடைய உடலுக்கு தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகள், பொருளாளர் கார்த்தி, துணைத் தலைவர்கள் பூச்சி எஸ் முருகன், கருணாஸ் மற்றும் நடிகர் சங்க மேலாளர் இப்படி நிறைய பேர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இது மிகப்பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இசையுலகில தனக்குன்னு தனி இடம் பிடிச்ச இசையமைப்பாளர் சபேஸ் அவர் உடல்நலக்குறைவால இன்னைக்கு காலமானது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. deva அவருடைய தம்பி சபேஸ், இவருக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. ஆனா இவருக்கும் உடல்நிலை சரியில்லாம தான் காலமாயிருக்காருன்னு செய்தி வெளியாகிருக்கு. சென்னையில ஆழ்வார் திருநகர்ல தான் இசையமைப்பாளர் deva அவருடைய சகோதரர்ல ஒருத்தரான 68 வயதான சபேஸ் அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கு. இப்ப பொதுமக்கள்ல இருந்து பலரும் இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இசை உலகில தனக்குன்னு தனி இடம் பிடிச்ச சபேஸ் அவரு உடல்நலக்குறைவால காலமானது இசை உலகத்துல மிகப்பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம சார்பாகவும் இவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.